ஓம் ஹரிஹரி போற்றி. ஓம் ஸ்ரீஹரி போற்றி. ஓம் நரஹரி போற்றி. ஓம் முரஹரி போற்றி. ஓம் கிருஷ்ணா போற்றி. ஓம் அச்சுதா போற்றி. ஓம் பாண்டவர் தூதா போற்றி. ஓம் லட்சுமி சமேதா போற்றி. ஓம் லீலா வினோதா போற்றி. ஓம் கமலபாதா போற்றி. ஓம் அநாத ரக்ஷகா போற்றி. ஓம் பரமானந்தா போற்றி. ஓம் சதானந்தா போற்றி. ஓம் முகுந்தா போற்றி. ஓம் வைகுந்தா போற்றி. ஓம் கோவிந்தா போற்றி. ஓம் பச்சை வண்ணா போற்றி. ஓம் கார்வண்ணா போற்றி. ஓம் கமலக்கண்ணா போற்றி. ஓம் ஜனார்த்தனா போற்றி. ஓம் கருட வாகனா போற்றி. ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி. ஓம் சேஷசயனா போற்றி. ஓம் நாராயணா போற்றி. ஓம் வாமனா போற்றி. ஓம் நந்தநந்தனா போற்றி. ஓம் மதுசூதனா போற்றி. ஓம் பரிபூரணா போற்றி. ஓம் வெங்கட்ரமணா போற்றி. ஓம் ஸ்ரீதரா போற்றி. ஓம் துளசிதரா போற்றி. ஓம் தாமோதரா போற்றி. ஓம் பீதாம்பரா போற்றி. ஓம் பலபத்ரா போற்றி. ஓம் பரமதயாளா போற்றி. ஓம் சீதா மனோகரா போற்றி. ஓம் மச்ச கூர்ம அவதாரா போற்றி. ஓம் பரமேஸ்வரா போற்றி. ஓம் சங்கு சக்கரா போற்றி. ஓம் சர்வேஸ்வரா போற்றி. ஓம் கருணாகரா போற்றி. ஓம் ராதா மனோகரா போற்றி. ஓம் ஸ்ரீரங்கா போற்றி. ஓம் ஹரிரங்கா போற்றி. ஓம் பாண்டுரங்கா போற்றி. ஓம் லோகநாயகா போற்றி. ஓம் பத்மநாபா போற்றி. ஓம் திவ்ய சொரூபா போற்றி. ஓம் புண்ணிய புருஷா போற்றி. ஓம் புருஷோத்தமா போற்றி. ஓம் ஸ்ரீராமா போற்றி. ஓம் ஹரிராமா போற்றி. ஓம் பலராமா போற்றி. ஓம் பரந்தாமா போற்றி. ஓம் நரசிம்மா போற்றி. ஓம் திரிவிக்ரமா போற்றி. ஓம் பரசுராமா போற்றி. ஓம் பக்தவத்சலா போற்றி. ஓம் சகஸ்ரநாமா போற்றி.
ஓம் தேவானுகூலா போற்றி. ஓம் ஆதிமூலா போற்றி. ஓம் வேணுகோபாலா போற்றி. ஓம் மாதவா போற்றி. ஓம் யாதவா போற்றி. ஓம் ராகவா போற்றி. ஓம் கேசவா போற்றி. ஓம் வாசுதேவா போற்றி. ஓம் தேவதேவா போற்றி. ஓம் ஆதிதேவா போற்றி. ஓம் ஆபத்பாந்தவா போற்றி. ஓம் வசுதேவதனயா போற்றி. ஓம் மாயவிலாசா போற்றி. ஓம் வைகுண்டவாசா போற்றி. ஓம் சுயம் பிரகாசா போற்றி. ஓம் வெங்கடேஷா போற்றி. ஓம் சித்தி விலாசா போற்றி. ஓம் கஜபதி போற்றி. ஓம் ரகுபதி போற்றி. ஓம் சீதாபதி போற்றி. ஓம் வெங்கடாச்சலபதி போற்றி. ஓம் வெண்ணையுண்ட நேயா போற்றி. ஓம் உலகம் உண்ட வாயா போற்றி. ஓம் பக்தர்கள் சகாயா போற்றி. ஓம் விஷ்ணு போற்றி. ஓம் பகவானே போற்றி. ஸ்ரீ ரங்கநாத சுவாமி போற்றி. ஸ்ரீ நீர்வண்ண பெருமாள் போற்றி. ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் போற்றி. ஸ்ரீ உலகளந்த பெருமாள் போற்றி. ஸ்ரீ பாண்டவர் தூத பெருமாள் போற்றி. ஸ்ரீ அழகிய சிங்காரா போற்றி. ஸ்ரீ கூடலழகர் போற்றி. ஸ்ரீ கள்ளழகர் போற்றி. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா போற்றி. ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி.